நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் ஜெர்சியில் ஒரு சினை மாடுங்க. கலரை பொறுத்தவரை செம்புத்து கலர் தான். மாடு வந்து மூணாம் ஈத்து தான் சினையாக இருக்குது. இந்த மாடு எவ்வளோ கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம், இது எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட ரேட் என்ன, எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஜெர்சி டைப் மாடு தான். மாடு வந்து 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. என்ன கண்ணு போடுறதுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 15 நாட்கள் பக்கம் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி மாடு விற்பனைக்கு வந்திருக்கு இடம்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. திருவாரூர்ல தான் தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. ரொம்பவுமே கம்மி பட்ஜெட் தாங்க. ஒரு 12-13 லிட்டர் தாராளமாக 2 வேளைக்கு கறவை எதிர்பார்க்கலாம். நல்ல எலும்பு கணத்தில் மாடு, நல்ல தெளிவான மாடு, நல்ல கறவை திறனில் ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் தேர்ந்தெடுக்கிறவங்க தாராளமாக இந்த மாடை தேர்ந்தெடுக்கலாம். ஒரு நடுத்தர ஃபேமிலி வாங்கி பயனடையக்கூடிய விலையில தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. விற்பனை விலையை பொறுத்தவரை 45,000 சொல்லியிருக்காங்கங்க. 45,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் 5 நாள் டைம் இருக்குது. நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாம். எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கும். தேவைப்பட்ட நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.